சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் காற்று வேகமாக வீசி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதி என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்கு? மாலை நேரம் காற்று அதிகரிச்சிருக்கிறதா, மழை பொழிகிறதா, எந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு?
ஸ்ரீராம், நேரம் செல்ல செல்ல காற்றின் வேகம் அதிகரித்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. காற்று மணிக்கு 80 கிலோமீட்டர்லேருந்து 90 கிலோமீட்டருக்கு மேல் வீசக்கூடும் என்று சொல்லப்பட்ட நிலையில் பட்டினப்பாக்கம் அந்த கடற்கரை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க ஏற்கனவே முன்பு வந்து மக்களை கட்டுப்படுத்த முடியாம கொஞ்சம் நேரம் திணறினாங்க. ஆனா அதன் பின்னராக தற்போது மக்களை முழுவதுமாக வெளியேற்றிட்டாங்க. கடல் அலையின் சீற்றம் ஒரு பக்கம் மிக மோசமாக இருக்கு. அந்த அலையோட சீற்றத்தை ஒளிப்பதிவாளர் அம்ஜித் காட்டிட்டு வர்றாரு. இரவு நேரம் என்றாலும் கூட அந்த காற்றின் வேகம் மிக அதிகமாக மோசமாக இருக்கு. மீனவர்கள் அவர்களுக்கான வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல முழுவதுமாக சூறைக்காற்றுல சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காற்று அந்த அளவுக்கு பலமாக வீசுகிறது. காவல்துறையினர் யாரேனும் கடற்பகுதியில் இருக்கிறார்களா என்பதை பார்ப்பதற்காக அவர்களும் ரோந்து பணியில இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டத்தையும் புரிஞ்சிட்டு பொதுமக்கள் யாரும் கடற்கரை பகுதிக்கு வர வேண்டாம் என்று மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். மிகவும் மோசமான ஒரு பருவ சூழல் வந்து நம்ம இப்ப எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இன்றும் நாளையும் அது கரையை முழுவதுமாக கடந்த பிறகும் மழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதோடைய புயலினுடைய நீட்சியினுடைய மேகங்கள் மழை வரக்கூடும் என்பதால் ஆகையால் அதை சரி செய்ய வேண்டும். அது சரியாகி நகர்ந்து செல்லும் வரை தேவையில்லாமல் இந்த கடற்பகுதிக்கு வர வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். மீனவர்கள் ஒரு குறிப்பிட்ட பேர் அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நல கூடங்கள்ல பத்திரமாக இருக்கிறார்கள். ஒரு சில பேர் இன்னும் அவர்கள் வீட்டிலே இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் புயல் வந்து கரையை கடக்க ஆரம்பிக்கல. ஆரம்பிக்கும் பொழுது மிக வேகமாக காற்றின் வேகம் இன்னும் அதிகரிக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. தற்போது பட்டினப்பாக்கம் சர்வீஸ் சாலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மூடி இருந்தது. ஆனா தற்போது மீண்டும் அது திறந்திருக்கு. ஏன்னா அங்க சாந்தோம் ஹை ரோட்ல ரொம்ப ஜாஸ்தியா கூட்ட நெரிசல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தற்காலிகமாக திறந்து விட்டுருக்காங்க. அதே நேரத்துல கடல் மணல் வந்து வேகமா அடிச்சு சாலையில வந்து இந்த சர்வீஸ் சாலை லூப் சாலையில முழுவதுமாக நிரப்பி இருக்கிறது இன்னொரு பக்கம் பார்க்க முடியும்.
சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதியில் காற்று அதிகமாக வீசக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். செய்தியாளர் சுபாஷ் அது தொடர்பான விவரங்களை நம்மோடு வழங்கினார். சுபாஷ், இப்போ அங்க மீனவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்களா? அவங்களுக்கான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது போதுமான அளவுல இருக்கா?
ஆம், அதான் நான் முன்பே சொன்னது போல மீனவர்களை ஒரு குறிப்பிட்ட பேர் அவங்களோட இருக்கக்கூடிய இடங்களே பத்திரமாக இருந்து வர்றாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே வியாபாரம் செய்யக்கூடியதாக இருந்தது. ஒரு சிலர் வந்து வியாபாரத்தை விட்டுவிட்டு தற்போது எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டு விட்டது. இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரையில பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தி அவங்க அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சில பேர் அங்கே தங்க வைக்கப்படாமல் ஒரு சில பேர் அவங்க சொந்த வீட்லேயும் இருக்காங்க. அது சேதமடைந்திருக்கு. தங்களை வந்து அழைக்கவில்லை என்று ஒரு மீனவர்கள் தரப்பும் சொல்லியிருக்காங்க. ஸோ அரசாங்கம் எல்லாரையும் கவனித்து அங்கே இந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரையுமே பத்திரமாக அந்த சமுதாய நலக்கூடங்களோ இல்லை இந்த பாதுகாப்பு மையங்களுக்கு அவங்கள அழைச்சிட்டு செல்லணும். அது அவங்களுடைய கடமை. தொடர்ச்சியாக காவல்துறையினர் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வர வேண்டாம் என்பதை அவங்க தொடர்ச்சியாக சொல்லி வர்றாங்க. இந்த பகுதிக்கு வராதீங்க அப்படின்றத அதையும் காட்சியாக நம்ம பார்க்கலாம். ஸ்ரீராம், பட்டினப்பாக்கம் கடற்கரை கடந்த 3-4 நாட்களாக தொடர்ந்து கொந்தளிப்பாக இருக்கிறது. இன்று அந்த கொந்தளிப்பினுடைய தன்மை அசுரத்தனமாக இருக்கிறது என்பதை நம்மால் உணர
காட்சிகள் மூலமாவே இதை புரிஞ்சுக்க முடியுது. சுபாஷ், விவரங்களை கொடுத்தீங்க, நன்றி. தொடர் மழையால் கும்மிடிப்பூண்டி தாமரை ஏரி நிரம்பி GNT சாலையில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பார்த்தசாரதி. பார்த்தசாரதி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி GNT சாலையில் ஓரம் அமைந்துள்ள தாமரை ஏரியானது முழுமையாக நிரம்பி தண்ணீரானது அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாயுடன் கலந்து துர்நாற்றம் வீசியபடி சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த தண்ணீரானது கடல் போல் காட்சி தருகிறது. இந்த தண்ணீரால் கோட்டைக்கரை, பிருத்திவி நகர், பஜார் சாலை, ரெட்டம்பேடு சந்திப்பு, கும்மிடிப்பூண்டி மெதூர் நெடுஞ்சாலை பகுதிகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்ற காட்சியை நாம் காண முடிகிறது. இந்த தண்ணீரை முறையாக வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். தொடர்ந்து இந்த தண்ணீரில் செல்ல முடியாமல் வாகன ஓட்டிகள் சிரமப்படக்கூடிய காட்சிகளும் நாம் பார்க்கிறோம். இந்த பகுதியில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அமைச்சர் சாமு நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர், MLA ஆகியோருடன் வந்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து மழை நீருடன் தண்ணீர் கழிவு நீருடன் கலந்து வெளியேறுவதை தடுத்து முறையாக தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை அதிகாரிகள் எடுக்கும்படி வலியுறுத்தி சென்றுள்ளார். ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்தசாரதி.